Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான Chicken பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நான் சொல்லிக் கொடுத்த இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை பாருங்கள்.
This video sponsored by BuyMote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இப்போ நம்ம Chicken பிரியாணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ Chicken எடுத்திருக்கேன். சிக்கனை முதல்ல நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ Chicken கூட ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்சிங் வந்து ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதை நல்லா கலந்து ஒரு ஓரமாக நம்ம இதை ஊற வச்சுருவோம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ரெண்டு மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா ரெண்டு சேர்த்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இந்த பேஸ்ட்டும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ரெ ஒன்றரை கப்பு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன், சீரக சம்பா அரிசி. அதை வந்து நம்ம கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் நெய். இப்போ நம்ம இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். பட்டை கிராம்புலாம் கரிஞ்சிடக்கூடாது. தீயை வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமாக வச்சுருந்தோன்னா எல்லாம் கரிஞ்சிரும். ஓரளவு இதெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நான் அன்றைக்கி ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க.
இப்போ வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்துருச்சு. லைட்டாக நம்ம உப்பு சேர்த்து கூட இதில் வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது இன்னும் நல்லா சீக்கிரம் வதங்கி வரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். ஏற்கனவே நம்ம கறியிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். லாஸ்ட்டில் சேர்க்கும்போது நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா நம்ம கறிக்கும் ஊற வைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். அதனால் இதில் ஒன்று ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் காரமாயிரும், சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி ரொம்ப மசிய வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து இதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். ஏன்னா நம்ம பச்சையாக தான் எல்லாமே அரைச்சிருக்கோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் தயிர், நல்லா கெட்டி தயிர், புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிப்போம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச கறியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா நம்ம அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கறி நல்லா அந்த பேஸ்ட்லேயும் நல்லா ஊறி வெந்து வரட்டும். இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு ட ஒன்றரை டம்ளர் அரிசி வச்சுருந்தேன், அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர்னால் ஒன்றரை டம்ளர் இல்லை, ரெண்டு ட ரெண்டு கப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டும். அந்த கறியும் இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் வெந்து வந்துடும். முக்கால் இதில் வந்து ஒரு அரைவாசி இதில் வெந்துடும். இப்போ நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணி இருக்கக்கூடாது. அரிசியை சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக கிளறி விடுவோம். இப்போவும் ஒரு மூடி போட்டு மூடி அந்த அரிசி கொஞ்சம் வெந்து கொஞ்சம் மேலே வர்ற வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை லெமன் வந்து நான் புழிஞ்சு விட்ருக்கேன்.
இப்போ இது அரிசி கொஞ்சம் மேலே வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி பக்கத்தில் அரிசி வந்துருச்சு ஓரளவு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் விசில் போட்டு வைக்கல, விசில் போட்டிருக்கேன், ஆனால் ஃபுல் ஃப்ளேமில் வைக்கல, விசில் வராது. மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கல, ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு தான் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காது, நல்லபடியாக வரும். இப்படியே வச்சு நம்ம பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பிரியாணி, செம்ம டேஸ்ட்டாக இருந்து. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.